Saudi Arabia வோட எண்ணெய் வளம் இப்போதைக்கு அந்த நாடை மிக பிரம்மாண்டமான ஒரு நாடாக மாட்டியிருக்கு. ஒன் ஆஃப் the richest கண்ட்ரியாக இருக்கக்கூடிய Saudi Arabia எண்ணெய் வளம் பற்றி போனால் என்ன பண்ணுவாங்க? அதை மனதில் கொண்டு அந்த நாட்டு அரசர் இப்போதைக்கு முடிந்த அளவுக்கு அந்த நாட்டை இன்னும் மேன்மேலும் டூரிசம் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் அந்த நாட்டோட இளவரசர் முகமது பின் சல்மான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருஷம் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. உலகே திரும்பி பார்க்க வைத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், the line. Linear சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே நேர்கோட்டில் நூற்றி எழுபது கிலோமீட்டர் நீளமுள்ள தொண்ணூறு லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சிட்டி. இதெல்லாம் சாத்தியமில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான ஒர்க் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே மூணு லட்சம் மக்களை கண்டிப்பாக இந்த இடத்துல நான் வந்து தங்க வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி உறுதி சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதுக்கான அப்டேட்டுமே கிடச்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த சிட்டியில் என்ன தான் இருக்குது? இது சாத்தியமா? This is unsigned. நேர்கொண்ட நகரம். Saudi Arabia வில் நிறைய பேரோட ஃபேவரட் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கக்கூடிய துபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அப்படியே ஈஸ்டர்ன் சைட் நீங்கள் வரும்போது அங்கே இருக்க ரெட்சிக்கு பக்கத்தில் தான் த லைன்னு சொல்லப்படுற இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான சிட்டி வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவை அவங்க NEOM அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த NEOM ஏரியாவில் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு ஃபியூச்சரிஸ்டிக் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது தான் நியாமோட the line. ஒரு நீலக்கோடு. இந்த கோட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த நாட்டோட இளவரசர் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணுறாரு. ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருஷம் அப்டேட் நடந்து அதை தொடர்ந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருஷமே இந்த லைனுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லைன் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர். ரெட்சியோட தொடக்கத்தில் ஆரம்பித்து டபுக் சிட்டி வழியாக அங்கே இருக்க அந்த மலைகளை ஊடுருவி கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஒரு நீலக்கோடாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நீலக்கோடை நீங்கள் ஹோட்டல் நினச்சிக்க வேணாம், இது ஆக்சுவலாக ஒரு சிட்டி, மாநகரம். நம்ம மைண்டில் மாநகரம்னா என்னென்ன விஷயங்கள் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும்? பெரிய ஹைவே, ரெண்டு மூணு மெயின் ரோடு, நாலஞ்சு குறுக்கு சந்து, அடுக்குமாடி குடியிருப்புகள், ஆஃபீஸாக ஏகப்பட்ட கடைகள், காரு, பஸ்ஸு, ட்ரெயின், பார்க்கு, வேலை செய்யக்கூடிய இடம், வீடு, இந்த மாதிரி எல்லாமே கலந்தது தானே சிட்டி. இது எல்லாமே ஆக்சுவலாக ஒரு பெரிய இடத்துல பெரிய பரப்பளவில் பறந்துருக்கும், பரவி இருக்கும். பட் இது எல்லாத்தையுமே தீப்பெட்டி போல் அடுக்கி மேலே மேலே உயர்த்தி வெறும் இருநூறு மீட்டர் கேப்புக்குள்ளே நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு அடுக்கி வச்சா எப்படி இருக்குமோ அதுதாங்க லைனு. அதாவது பறந்து இருக்கக்கூடிய சிட்டியை இங்கே ஒரே நேர்கோட்டில் அடுக்கி வைக்க போகிறாங்க. கேட்கவே விசித்திரமாக இருக்குல்ல? பட் இந்த பிளான் சவுதிக்கு ஒரு புதுசாக வந்ததுலாம் கிடையாது. எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே இதுக்கான அடித்தளங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அப்போவே நிறைய விஷனரிஸ் இந்த லீனியர் சிட்டிங்கிற ஒரு ஐடியா வந்து பார்த்தோன்னா ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ? எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே. அப்போ அதுக்கான டெக்னாலஜியில் அதை நம்ம உருவாக்கக்கூடிய வளங்களும் கிடையாது. பட் இப்போதைக்கு இருக்க நிலைமையே கம்ப்ளீட்டாக வேறு. இப்போ இருக்க டெக்னாலஜி வளங்களை வச்சு அழகாக அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சிட்டியை பில்ட் பண்ண முடியும், நாங்கள் பில்ட் பண்ணி காமிக்கிறோம், அதுவும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளேயே செஞ்சு காமிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சவுதி உறுதி எடுத்து ஜான்வரி இரண்டாயிரத்தி இருபத்தோராம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி October two thousand twenty one almost ஒரு எயிட் மந்த் கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சு இப்போதைக்கு மூணு மாடியூல் பில்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கான அடித்தளங்களை பற்றினா போட்டிருக்காங்க. ஃபவுண்டேஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒர்க்கர்ஸ் வாழக்கூடிய மாதிரி ஒரு குட்டி NEOM கம்யூனிட்டி சென்டர் பார்த்தீங்கன்னா இருக்கான். மக்கள் வந்து பார்க்குற மாதிரி சில இடங்களையுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். ஸோ NEOM இந்த லைன் வந்து பில்ட் பண்ணியே தீரணுங்கிற ஒரு முடிவில் இப்போதைக்கு விக்ரஸாக வேலைகள் நடந்துட்டுருக்கு. சரி, அந்த வேலைகளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிட்டியை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். சிட்டியோட நீளம் ஆப்வியஸாக நூற்றி எழுபது கிலோமீட்டர். இதை ரெண்டு மிகப்பெரிய பில்டிங்ஸாக ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸாக தான் பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டுமே மிரர் ஃபினிஷ்டாக இருக்குமா. இந்த ரெண்டு பில்டிங்ஸ்க்கும் இடைப்பட்டிருக்க அந்த கேப் வந்து இருநூறு மீட்டர் அண்ட் உயரம் ஐநூறு மீட்டர். இதை இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இந்த அமெரிக்காவில் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்னு ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு வாலுக்குமே நீங்கள் ரெண்டாயிரம் ட்ரேட் சென்டரை அடுக்கி வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பில்டிங் ப்ராஜெக்ட் தான் அது. உலகத்திலே மிகப்பெரிய பில்டிங் ப்ராஜெக்டாக இதுதான் கன்சிடர் பண்ணப்படுது. ஒரு ட்ரேட் சென்டர் கட்டி முடிக்கவே ஆறு வருஷங்களாச்சா. பட் இவங்க பத்து வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட நாலாயிரம் ட்ரேட் சென்டர் கட்டி முடிக்கிற அளவுக்கு வேலைகளை இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லி பல பேர் சொன்னாலும் சாத்தியப்படுத்தி காமிப்போம்னு சொல்லி ரொம்பவே மும்முரமாக இப்போதைக்கு இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த லைனோட மேற்பகுதி, அதாவது டாப் ஷெல்ஃப்ல நீங்க பார்த்தீங்கன்னா பெடஸ்ட்ரியன்ஸ், அதாவது அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் நடந்து போகக்கூடிய ஒரு பூங்கா பார்க் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் இளைப்பாறக்கூடிய இடமா அந்த இடத்தோட மொட்டை மாடி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த இடத்துல தான் உள்ள வரக்கூடிய காற்றும் வெளியில போகக்கூடிய காற்றுன்னு சொல்லி ஏர் வென்டிலேஷன் சிஸ்டமையுமே அமைச்சிருக்க மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த நியாமோட ரெண்டு பகுதியுமே மேலே கனெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய பார்க்காக உருவாக்கியிருக்காங்க. இது பார்க்க தான் நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஒரே சிங்கிள் கோடு சிங்கிள் சிவர் மாதிரி தெரியும் உங்களுக்கு. பட் உண்மையிலே இது சிங்கிள் சிவர்லாம் கிடையாது. இதை மாடியூல் மாடியூலா, அதாவது பகுதி பகுதியாக தான் கட்ட போறாங்களாம். இந்த நூற்றி எழுபது கிலோமீட்டருமே அவங்க நூற்றி நாற்பது பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒரு மாடியூலோட ஹைட் வந்து வழக்கம் போல தான் ஐநூறு மீட்டர், வித் வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு மீட்டர் அண்ட் நீளம் எண்ணூறு மீட்டர். அண்ட் இந்த மாதிரி பகுதி பகுதிகளாக வாழும்போது அந்த மாடியூல்ஸ்குள்ளேயே தேவையான எல்லா விஷயங்களுமே அடங்கிடும். ஸோ மேலே பார்க்கு, பார்க்கிலிருந்து ஆரம்பித்து தரைப்பகுதியை தோடுற வரைக்கும் இருக்கிறது எல்லாமே ஆஃபீஸஸ், மக்கள் வாழக்கூடிய இடங்கள், convenience store, super markets, fun பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு ஃபன் பார்ட்டி, பப்பு அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த ஒரு மாடியூலுக்குள்ளேயே அடங்கிடும். இந்த மாடியூலுக்குள்ளே இருக்கிறது தான் மற்ற நூற்றி நாற்பது மாடியூலுக்கும் ரிப்பீட் ஆகும்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு மாடியூலுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறவராக இருந்தீங்கன்னா அந்த இடத்துலயே தேவையான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அடங்கிடும். நீங்கள் வேற எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. மற்ற சிட்டிஸ் போல் ஹாரிசன்டலாக ஏகப்பட்ட ரோடுகள் வச்ச ஒரு சிட்டியாக இது இல்லாமல் மற்ற பில்டிங்ஸ் போல் செங்குத்தாக இருக்க அந்த காரணத்தினால உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களால் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஆக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைக்கிறீங்களா? அஞ்சு நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கும். சூப்பர் மார்க்கெட் போகணுங்களா? ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம். அந்த மாதிரி எல்லாமே வேர்ட்டிக்கலாக நீங்கள் தங்குற அந்த மாடியூலுக்குள்ளேயே அடங்கியிருக்க அந்த காரணத்தினால நீங்கள் கார், பைக்கு, சைக்கிள்னு சொல்லி எதுவுமே ஓட்ட தேவையே இல்லைங்க. அதுக்குள்ளேயே மேலே எங்கேயும் போய் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். சிம்பிளாக இந்த லைனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரோடே கிடையாது, கார் கிடையாது, பைக் கிடையாது, எதுவுமே கிடையாது. It will be a green city, zero carbon emission இருக்கக்கூடிய ஒரு கிரீன் சிட்டியாக தான் அந்த லைன் இருக்கும்னு சொல்லப்படுது. கார் இல்லாத, ரோடு இல்லாத சிட்டிங்க அது. பட் இந்த சிட்டியோட லென்த் நூற்றி எழுபது கிலோமீட்டர்னு சொல்லிருக்கேன். நான் மாடியூல் ஒன்ல இருக்கேன். என் ஃப்ரெண்டு மாடியூல் ஒன் ஃபார்ட்டியில் இருக்கான். அதாவது ரெண்டுமே எதிர் திசையில் இருக்குது. எப்படி என் ஃப்ரெண்டை நான் வந்து அஞ்சு நிமிஷத்தில் பார்க்குறது எல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்காகவும் ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அண்டர் கிரவுண்ட், அதாவது சர்ஃபேஸ்லேருந்து அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனுன்னு சொல்லப்படுற, அதாவது இந்த சிட்டியோட முதுகெலும்புன்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. மெட்ரோ சிஸ்டம் மாதிரின்னு சொல்லலாம். அதிவேகத்தில் ஓடக்கூடிய ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு வெறும் இருபது நிமிஷத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். நாற்பத்தஞ்சு ஸ்டேஷன்ஸை கொண்டு நூற்றி எழுபது கிலோமீட்டர் வெறும் இருபது நிமிஷத்துல உங்களால் கடந்துட முடியும்னு சொல்கிறாங்க. ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் இருக்க அந்த காரணத்தினால அந்த ட்ரெயின் நீங்கள் எடுத்தீங்களா உங்கள் ஃப்ரெண்டை பார்த்தீங்களான்னு இருக்க வேண்டியதுதான். எல்லாமே கன்வீனியன்ட்டாக இந்த லைனுக்குள்ள உங்களுக்கு அமைத்து கொடுக்கப்படும். இந்த மொத்த லைனில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை கண்காணிக்கிறதுக்காகவே மொத்த சிட்டியுமே பார்த்தீங்கன்னா ஏஐ கவர்ண்டாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு சிட்டியாக இருக்குமா. என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அதை வந்து நோட் பண்ணி சரி செய்வாங்க. அண்ட் உள்ள இருக்க எல்லா மக்களுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நோட் பண்ணிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல்டு சிட்டியாக அது இருக்குமா. அது மட்டும் தான் கேட்க கொஞ்சம் பயமாக இருக்குண்ணே. இப்போதைக்கு இந்த சிட்டியோட பில்டிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா கிட்ட நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது module forty, forty one, forty two, forty த்ரீன்னு சொல்லி அந்த மாடியூல்ஸை தான் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். கூகுள் மேப்பை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது மொத்த லைனுக்கும் தேவையான அந்த எஸ்கவேஷன் வேலைகள்லாம் நடந்து தான் இருக்கு. அங்கே வேலை செய்கிறவங்க தங்குறதுக்காகவே ஒரு குட்டி சிட்டியவே உருவாக்கியிருக்காங்க. கம்யூனிட்டி ஸ்டே சென்டர் அண்ட் அந்த மக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி விசிட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு விசிட்டிங் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா இருக்க மாதிரி சொல்லப்படுது. ஸோ எஸ்கவேஷன் வேலைகள் தான் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. அண்ட் தேவையான ஸ்பைன் ஒர்க்ஸ், பில்லர் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதிக பொருட்செலவில் இது வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட் எஸ்டிமேஷன் படி ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் இந்த மொத்தத்தையும் பில் பண்ண ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போதைக்கு அந்த எஸ்டிமேஷன் கொஞ்சம் அதிகமாகி ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் செலவாமாங்க. ஒன் ட்ரில்லியன் megacity ப்ராஜெக்டாக இது அமைய போகுது. இந்த சிட்டிக்கு தேவையான எனர்ஜி அண்ட் எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஃபார்ம்ஸ், அதாவது சூரிய சக்தியிலிருந்தும் காற்றின் சக்தி இந்த விண்ட் ஃபார்ம்ஸ்லேருந்து எடுக்க போகிறாங்க. தேவையான தண்ணீரை பக்கத்தில் இருக்க இந்த சீயை டீசாலினேட் பண்ணி, அதாவது பக்கத்தில் இருக்க அந்த கடலோட உப்பை தகர்த்து அந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ண போகிறாங்களாம். ஸோ கம்ப்ளீட்டாக ரினியூவபிள் சோர்ஸாலேயே ரன் ஆகக்கூடிய ஒரு சிட்டியாக அது மாறப்போதான். மாறினா உண்மையிலே நல்ல விஷயம் தான். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ முழு நூற்றி எழுபது கிலோமீட்டர் நாங்கள் வந்து இப்போதைக்கு பில்ட் பண்ண போகிறதில்ல, வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் லென்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த மாடல்ஸை மட்டும் தான் பில்ட் பண்ண போகிறோம். இதில் மூணு லட்சம் மக்களை இறக்கி அதுக்கப்புறம் தேவையான மாடல்ஸை தொடர்ந்து நாங்கள் பக்கத்தில் பில்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே எப்படியாச்சும் மூணு லட்சம் பேரை இறக்கி ஆகணுங்கிற ஒரு குறிக்கோளில் இப்போதைக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ப்ராஜெக்டை ரெண்டரை கிலோமீட்டராக சுருக்கியிருக்காங்க. பட் இது மாடல்ஸாக பில்ட் பண்ணப்படுற அந்த காரணத்தினால மக்கள் வர வர இதை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். ரெண்டரை கிலோமீட்டருங்கிறதும் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதை பண்ணுவாங்களான்னு சொல்லி பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ பெரிய ஒரு பொருட்செலவில் இவ்வளோ பிரம்மாண்டமான சிட்டி அவங்க பில்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட எதிர்ப்புகளும் அதை பற்றின விவாதங்களும் இருக்கத்தானே செய்யும். முக்கியமாக இதெல்லாம் சாத்தியமே இல்லைங்கிற மாதிரி நிறைய civil engineers, architectural engineers from all over the world வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் நாங்கள் கண்டிப்பாக கட்டியே தீர்வோங்கிற மாதிரி சவுதி நிறைய காசு செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட தான் செய்யுது. ஒரு கோடி மக்களை உங்களால் இங்கே சஸ்டெயின் பண்ணவே முடியாது. நீங்கள் போட்ட பிளான் எல்லாமே பிளானில் தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர்த்து இங்கே ஒர்க் அவுட்டே ஆகாது. இது ஒரு டிஸ்டோப்பியன் சிட்டியாக தான் இருக்குங்கிற மாதிரி நிறைய வல்லுநர்கள் பற்றினா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஐயால் இந்த இடத்த வந்து நீங்கள் கவர்ன் பண்ணும்போது மக்களை அது எந்த அளவுக்கு நோட்டமிடும், மக்களோட ப்ரைவசியில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஆல்சோ ஒரு குறுகிய இடத்துக்குள்ளேயே நீங்கள் இத்தனை மக்களை வந்து அடைச்சிக்கும் போது அத்தனை மக்களை உங்களால் கண்ட்ரோலும் எடுக்க முடியுமா, அத்தனை மக்களை உங்களால் தொடர்ந்து கண்காணிக்கவும் முடியுமான்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் அது எல்லாத்தையுமே மீறி சவுதி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அந்த லைனை கட்டியே தீர்வோங்கிற மாதிரி மும்முரமாக அதோடைய ஒர்க்கில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் பாசிபிளி இந்த சிட்டி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அப்படி இது சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டி முடிக்கப்பட்டுச்சுன்னா எத்தனை பேர் அங்கே போய் தங்க ரெடியாக இருக்கீங்க? இந்த சிட்டியில் வாழ உங்களுக்கு ஓகேவா? உங்களுக்கு இந்த சிட்டி செட் ஆகுமா? சிட்டிங்கிறது ஒன் ஆஃப் the project. இந்த சிட்டியை தொடர்ந்து இன்னும் பல இடங்களில் சுற்றுலா தலங்கள் மாதிரி மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. அதில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷமே ஓப்பன் ஆக போகுதுன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதாங்க? ரெண்டே வருஷத்தில் முடிஞ்சிருவான். அதெல்லாம் என்னங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.